Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானோட ப்ரிவியூ தான் இதுல நம்ம பேச போறோம். நம்ம கூட Pattabhi சார் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
சார், இப்போ ஆல்ரெடி குரூப் மேட்ச்லயே நிறைய கான்ட்ரவர்சிஸை பார்த்துட்டோம். இப்போ சூப்பர் 4 அடுத்து ரொம்ப பெரிய ஒரு ஹைப்ல இருக்குமான்னு பார்த்தா, ஏன்னா இந்தியா தான் அப்பர் ஹேண்ட்ல இருக்கு இப்போ வரைக்கும். பாகிஸ்தான் இப்ப பழைய பாகிஸ்தான் மாதிரியே இல்ல. இதனுடைய வெளிப்பாடு எப்படி சார்? பாகிஸ்தான் எதனால இந்த அளவுக்கு வந்திருக்காங்க?
சி, ஆக்சுவலா ஒன் வீக்கோ 10 டேஸ் முன்னாடி நீங்க இதே சிமிலர் கொஸ்டின் போஸ்ட் பண்ணீங்க. மேட்ச்னோடனே நான் மிஸ் மேட்ச் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி தான் ஆயிடுச்சு அந்த கேமு. அதுக்கு அப்பாற்பட்டு T20ல யாருமே அழுத்தம் திருத்தமா சொல்ல முடியாது. பட் ஓவரால் நம்ம வருஷ கணக்கா கேமை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். T20யோட எவல்யூஷனை ஃபாலோ பண்றதுனால பாகிஸ்தானோட ஹியூஜ் மேசிவ் டிப்பு பாக்குறோம் in general standards in terms of competition, particularly ஒரு ஹை ஆக்டேன் கேம், ஒரு இந்தியாவோட ஒரு ஆசிட் கேம் இருக்கச்ச they just சக்கம்பு. ஒரு காம்படிஷன் இல்லாம தே சக்கம். பாஸ்ட் பிளேயர்ஸ், பண்டிட்ஸ் எல்லாமே அதுதான் ஐடென்டிக்கல் வியூஸ் தான் வச்சிருக்காரு. சௌரவ் கங்குலி கூட சொல்லியிருக்காரு மாதிரி பிளாஸ்டிங்கா 2-3 நிமிஷம் மேல நான் டிவி ஆஃப் பண்ணிட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு ஹியூஜ் டிப்பு தான் டெஃபினட்டா. பட் that set, T20யோட inherent டிஎன்ஏவே பாத்தீங்கன்னா அப்செட்ஸ் தான். இப்போ ஆப்கானிஸ்தான் பத்தி நம்ம சந்தோஷ் பேசிட்டு இருந்தோம் ஒரு week or 10 days ago, they will make the கட்ன்ற மாதிரி சொன்னோம். பட் இப்போ நோவே இந்த சீனு. பார்த்தீங்கன்னா Bangladesh played thriller against Sri Lanka. Sri Lanka red ஹாட்டா நல்லா ஆடிட்டு இருக்காங்க. பட் டிஸ்பைட் that Bangladesh அவன் ஆப்பிள் கார்ட்டை அப்செட் பண்ணிட்டான்ற மாதிரி இருக்குது. ஸோ அதான் அந்த இன்ஹரண்ட் நேச்சரே பார்த்தீங்கன்னா அப்செட்ஸ் தான். பட் இந்தியா ஒரு கன்சிஸ்டன்ட் ஸ்ட்ரீக் இருக்குது டெஃபினட்டா. தேர் பில்டிங் சூப்பர்ப்லி வெல்ன்ற மாதிரி தான் சொன்னோம். ஓகே, போன கேமோட ஒமானோட டைனி பிட் ஆஃப் ட்ரெமர் இருந்திருக்கலாம் ஒரு. பட் that set, நம்ம டெஸ்ட் பண்ணோம், சில பேருக்கு ப்ரொமோஷன் கொடுத்தோம், போலிங் ஆர்டர் கண்ணாமண்ணான்னு ட்வீக் பண்ணோம். ஸோ இது ஒரு ட்ரையல் கேம் மாதிரி எடுத்துட்டு ஒரு இன்டர்நேஷனல் டைனி பிட் ஒமானா இருந்தாலும் ஒரு அந்த ஸ்டேஜ்ல போய் ஆடுறதுக்கு சில பேருக்கு அந்த எக்ஸ்போஷர் கிடைச்சது தவிர ஒன்றும் பெருசா தாக்கம் அது ஏற்படுற மாதிரி நம்ம பார்க்க போறது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, ஆக்சுவலி அந்த ஒமான் மேட்ச் நம்ம பார்க்கும்போது ஒமானுக்கு நம்ம எக்ஸ்போஷர் கொடுக்குற மாதிரி தான் அன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருந்த மாதிரி தோணுச்சு.
ஆமாமா, you're right, that's nicely put. ஆமா, கரெக்ட். அவங்களுக்கும் they needed to put up a show on the ஸ்டேஜ்ன்ற மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது. சூரியகுமாரும் அவங்ககிட்ட பிளேயர்ஸ் எல்லாம் பேசி, அவரோட சின்ன வயசு கோச் சுலக்ஷன் குல்கர்னி, நீங்க தமிழ்நாடுல 24 சீசன்ல இருந்தாருன்னு நினைக்கிறேன். மும்பை பிளேயர், முன்னாள் ரஞ்சி டிராஃபி வீரர் அவர் மும்பைக்கு. சப்போசட்லி டாக்டிக்கல் ஷ்ரூட் பிரெயின், அவரை வந்து எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்க இருக்காரு. ஸோ சூரியகுமார் யாதவோட எவல்யூஷன் அவரை பார்த்துருக்காரு. ஒரு க்ளோஸ் டு 60 இயர்ஸ் இருப்பாரு. ஸோ யாதவோட எவல்யூஷனை பார்த்து ரிக்வஸ்ட் பண்ணி அந்த பிளேயர்ஸ்ட்ட பேசினது அதெல்லாம் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல போயிட்டீங்கன்னா ஓகே, உள்ள போட்டின்னு வந்தா சிங்கம், அந்த ஒயிட் லைன் தாண்டினா ஒரு ஃபீவரிஷா ஆடணும் எல்லாம் இருக்கு தவிர, பட் நாலேஜ் டிரான்ஸ்ஃபர்ன்றது ரொம்ப முக்கியம் தான்.
நீங்க ஒரு கேண்டில்ல இருந்து ஒரு லட்ச கேண்டில் கொளுத்தலான்ற மாதிரி ஒரிஜினல் கேண்டில் ஒன்று டிம் ஆ போறது. ஸோ நாலேஜை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ரியலா மெச்சூரா இருக்கிறவங்க வந்து இது ஒன்றும் ட்ரேட் சீக்ரெட் எதுவும் கிடையாது, ஜஸ்ட் ஹெல்ப் பண்ணி இது பண்றது தான். ஸோ அதனால அது பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருந்தது.
இப்போ பாகிஸ்தான் நம்ம எடுத்து வச்சு பார்த்தோம்னா, காலங்காலமா எடுத்து வச்சு பார்த்தோம்னா T20ல அவங்களுமே அவங்களுக்குன்னு ஒரு தனி இடத்த வகுத்து வச்சிருந்தாங்க. பட் இப்போ அவங்க ரெண்டு பேரை வந்து ரொம்ப மிஸ் பண்றாங்களா, பாபரையும் ரிஸ்வானையும்?
சி, அவங்களுக்கும் ஒரு மாதிரி டிக்டாட் மாதிரி ஒரு ஆர்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க, இந்த ஏரியாஸை நீங்க இம்ப்ரூவ் பண்ணுங்க. மேபி கொஞ்சம் ஆங்கிலத்துல சொல்லணும்னா கான் ஆஃப் the boil அப்படின்னு இன்வெர்டட் கமாஸ்ல சொல்லணும்னா அந்த ஒரு மாதிரி கொப்பளிக்கிற மாதிரி அந்த இன்டென்சிட்டில இருந்து கொஞ்சம் டிம் ஆயிடுச்சுன்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் பாத்தீங்கன்னா தேர் பீன் கேரியிங் அந்த பாகிஸ்தானோட ஃபார்ச்சூன்ஸை நியர்லி ஒரு half a decade close to 7-8 years carry பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லா ஃபார்மேட் ஆடி ஒரு மாதிரி ப்ராபப்ளி சேச்சுரேட் ஆயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ நியூ மேனேஜ்மெண்ட் நம்ம அடிக்கடி பேசுறோம். நியூ மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு ஃப்ரெஷ் ஐடியாஸ், ஒரு அவுட் சைட் பெர்ஸ்பெக்டிவ் வேற மாதிரி இருக்கும். ஹெசன் வந்திருக்காரு. ஸோ அவர் வந்துட்டு has probably consulted few people, அவங்க எப்படி ஆடுறாங்க என்னன்றது போயிட்டு ஓகே உங்களுக்கு doors are not shut, but நீங்க குவாலிட்டி பிளேயர்ஸ் தான், you will be இந்த அந்த விசினிட்டியில தான் இருக்க போறீங்க, 20-25 பேர்ல இருக்க போறீங்க. பட் that said, இப்போ சதிக்கு கொஞ்சம் டெம்பரரி ரெஸ்பைட்டோ ரெஸ்டோ what ever it is, கொஞ்சம் அந்த ஹீட்ல இருந்து they want to try a few people. அவங்களும் இதே மாதிரி தான் they'll also be building towards அந்த 26 வேர்ல்ட் கப் தான் பில்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க எவென்ச்சுவலா சந்தோஷ் எந்த டீம் வின் பண்றானோ 26ல ஓகே, ரியல் பண்டிட்ஸும் அனலிஸ்டும் கிரிக்கெட் பைத்தியமும் சார்ட் அவுட் பண்ணுவான் ப்ராக்ரஸ் என்னில இருந்து இதை ட்ரை பண்ணா இது இந்த மாதிரி ஷேப் பண்ணா அது இது, பட் எவென்ச்சுவலா வின் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாமே மறைஞ்சிரும் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பில்டிங் பிளாக்ஸ் மாதிரி தான் டுவர்ட்ஸ் எவென்ச்சுவல் டோர்னமெண்ட்டுக்கு. அதாவது அந்த டீம் அந்த முயற்சியில பண்ணிட்டு தான் இருக்க போறாங்க. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா அவங்களும் they're also got some plan in mind definitely. So பாபரோ நீங்க சொல்ற ரிஸ்வானோ குவாலிட்டி பிளேயர்ஸ் தான் வரதான் போறாங்கன்னு நினைக்கிறேன். So they need a much needed break or whatever. இந்த மீன் டைம் 2, 3, 4 பிளேயரை ட்ரை பண்ணலாம். ஸோ அது ஒரு கான்டெக்சுவலா தான் நீங்க பார்க்கணும் எல்லாமே. ஸோ எப்ப பார்த்தாலும் எல்லா பிளேயரும் ஆடினே இருந்தானா ஒரு இன்ஜுரியோ ஒரு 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 டஃப் ஒரு கால் அப் திடீர்னு கொடுத்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல கஷ்டமாயிடுச்சு. ஸோ இந்தியன் டீமும் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் பாத்தீங்கன்னா I remember 21ல நம்ம இங்கிலாந்துல போர்ச்சா ஆடிச்சே கூட ஒரு T20 team வந்து போயிட்டு ஸ்ரீலங்கால ஷிகர் தவன் கேப்டன்சில வந்து நம்ம ஆடினதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ ராகுல் டிராவிட் அவங்க எல்லாம் இருந்தாங்க ஜூலை 21ல, before they actually took over. திராவிட்லாம் when they took over October 21ல எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ இந்தியா ஒரே டைம்ல 2 international sides in 2 places ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோ பெஞ்ச் ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனால ஸோ எவ்ரி திங் is towards ஒரு மாதிரி டார்கெட்டை நோக்கிட்டு தான் போவாங்க. ஒரு பில்டிங் ப்ராசஸ் தான் எல்லாமே.
ஃபார்மர் பாகிஸ்தான் கேப்டன் மிஸ்பா உல்லாக் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய அந்த டெப்த்துக்கு காரணம் வந்து நாங்க டிப் ஆனதுக்கு காரணம் வந்து நாங்க இப்ப நிறைய மேட்சஸ் ஆடுறதே இல்ல. குறிப்பா சொல்லணும்னா இந்தியா கூட நாங்க வந்து ஐசிசி டோர்னமெண்ட்ஸ் தான் ஆடுறோம். அதே போல மத்த இன்டர்நேஷனல் டீம்ஸ் கூட நாங்க 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஆடுறோம். எங்களுடைய அந்த மேட்சஸே எங்களுக்கு குறைஞ்சு போச்சு. இதெல்லாம் தான் ரீசன்ஸ் அப்படிங்கிறாரு.
கரெக்ட், இருக்கலாம் டெஃபினட்டா. நம்ம கூட முன்னாடி பேசணும் அதை பத்தி. 9ல அந்த அந்த பாம்பிங் அது இது ஆச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் விசிட்டர்ஸ் கொஞ்சம் சஸ்பீஷியஸா இருந்தாங்க. நீங்க ஸ்டே பண்றீங்க, செக்யூரிட்டி த்ரெட் இருக்குது, நியூசிலாந்து டீம் ஒரு ஹோட்டல்ல இருக்கான், பக்கத்துலேயே பாம்பு வெடிக்குதுன்னா, so nothing is greater than life or limb. முதல்ல நீங்க உயிரோட இருக்கணும், நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், அப்புறம் தான் கிரிக்கெட்டு அதெல்லாம் இல்லையா? உங்களுக்கு அந்த செக்யூரிட்டிக்கே உங்களுக்கு வந்து தடையா இருக்குது, ஒரு சிக்கலா இருக்குது, பயமா இருக்குன்னா நீங்க எங்க போயிட்டு ஸ்கில் செட்ஸ் எக்ஸிபிட் பண்ணிட்டு ஆட போறீங்க? ஸோ அதுதான் main factor. Pakistan unfortunately they gone through this kind of hellish attacks or whatever. அதை பத்தி நம்ம எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது, எதனால ஆறுதுன்றதை பத்தி டுவெல் பண்ண வேணாம். பட் முக்கியமான விஷயம், அந்த மாதிரி அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத காரணத்தினால இது நடக்கிறதுனால நிறைய விசிட்டர்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்கெப்டிக்கலா இருக்காங்க, டவுட்ஃபுல்லா பாகிஸ்தானை டூர் பண்றதுக்கு. இந்தியாவும் உங்களுக்கு தெரியும், ரொம்ப வருஷமா பாகிஸ்தானுக்கு போவே இல்லை. ஸோ அந்த மாதிரி கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா 6ல போனாங்கன்னு நினைக்கிறேன், சம்திங் லைக் that. தோனியோட அந்த ஃபேமஸ் ஃபைசலாபாத் டன் ஷோயப் அக்தரோட முன்னாடி 4ல போனாங்க. ஸோ அது 4ல போனதே ரொம்ப கேப்க்கு அப்புறம் போனாங்க. 78ல பேடி லீட் பண்ணிட்டு போனார். அப்புறம் 4ல கங்குலி திராவிடோட டபுள் 100 அந்த கேம்ஸ் அதெல்லாம் பார்த்தோம். பாலாஜி அற்புதமானாரு. 6ல அஃப்கோர்ஸ் தோனி, இர்ஃபான் பட்டானோட அந்த நியூ பால் ஹேட்ரிக் எடுத்தது, அதெல்லாம் ஒரு ஃபேமஸ் இது. கிரெக் சாப்பல் கீழே போனோம் நம்ம. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப் ஆயிடுச்சு. நீங்க சொல்ற மாதிரி பைலேட்ரல் ஆடுறது இல்லை. பாகிஸ்தான்ல போயிட்டு நிறைய நேஷன்ஸ் பைலேட்ரல் ஆடுது, நியூட்ரல் வென்யூல துபாய் அங்க இங்க ஆடுறாங்க தவிர, ஸோ அவங்களுக்கு பாகிஸ்தான்ல போய் ஆடினாதான் அவங்க வந்து சின்ன பசங்களும் ஏதோ ஹீரோயிக்கா வந்து ஒர்ஷிப் பண்ணி இன்ஸ்பயர் ஆகி, ஸோ அவங்களுக்கும் அந்த அதெல்லாம் வந்து அந்த தாட்ஸ் எல்லாம் வந்து நரிஷ் பண்ற மாதிரி இருக்கும், ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி, என்தூசியாசம் கொடுக்குறாங்க. அந்த பைலேட்ரல் இல்லாதனால ஒரு தாக்கம் தான். ஸோ அவங்க பிளேயர்ஸ், லெஜெண்டரி பிளேயர்ஸ்லாம் சொல்றது, புலம்புறது, அது இதெல்லாம் சரியான காரணம். அது அந்த இதெல்லாம் அதுக்கெல்லாம் வேல்யூ இருக்குது டெஃபினட்டா, அர்த்தம் இல்லாம இல்லை, டெஃபினட்டா வேல்யூ இருக்கு.
ஓகே சார், இப்போ நம்ம எடுத்து வச்சு பார்த்தோம்னா மேட்சஸ் அவங்க இந்தியா கூட வந்து இந்த மாதிரி உடஞ்சு போயிருந்தா ஓகே. பட் ஆனா ஓமன் மேட்சா இருக்கட்டும், யூஏ மேட்சா இருக்கட்டும், அவங்களோட பேட்டிங்கே வந்துட்டு அந்த அளவுக்கு பெருசா சோபிக்கும் அளவுக்கு இல்ல. ஒரு அசோசியேட் நேஷன்ஸோடய வந்துட்டு பாகிஸ்தான் வந்து இன்னைக்கு இவ்வளோ மோசமா ஆடுற நிலைமை வந்திருக்கிறதுக்கு ரீசன் வந்து அவங்களுடைய பேட்டிங் வந்து இன்னும் காம்பினேஷன் செட் ஆகல.
பாகிஸ்தானா
ஏன்னா இப்ப சைம் அயூப் எல்லாம் வந்து நிறைய வந்து ரேட் பண்றாங்க.
ஆமா சரியா சொன்னீங்க அயூப், நானும் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். பொட்டன்ஷியல் ஒரு ஹையர் சீலிங் ஸ்பாட் பண்ணிட்டு தான் ஒரு பொட்டன்ஷியலை பேக் பண்றாங்க. அதுவும் டி20யோட நேச்சரே அன்பிரடிக்டபிலிட்டியா, அதுல வந்து ரிப்பீட்டட் சக்சஸ்லாம் என்ஜாய் பண்றதுன்றது ரொம்ப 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 கஷ்டம். இப்ப இந்த கான்டெக்ட்ல தான் அபிஷேக் சர்மா பாருங்க, 99 ரன் ஏதோ 44 பால் அடிச்சிருக்காரு. என்ன பினாமினல் ஸ்ட்ரைக் ரேட் பாருங்க. அதுதான் வந்து அந்த எக்ஸ்ப்ளோசிவ் ஸ்டார்ட் எதிர்பார்க்க. அதே வந்து நம்ம வந்து ஓகே ஸ்ட்ரைக் ரேட் சூப்பரா இருக்கு தவிர அவரை அக்ரிகேட் பண்ணி 31 32 இந்த மாதிரி தான் பிளேசிங்கா இருக்கு தவிர பட் ஆக்சுவலா 30 31ன்றது கான்டெக்ட்ல இந்த காலத்துல வந்து ஸ்டார்ட் கொடுக்குறாங்கன்றது ஒரு மெரிட் இருக்கு, வேல்யூ இருக்கு, டெஃபினட்டா அது பாராட்டி தான் தீரணும். பட் அவரே பாத்தீங்கன்னா 30 ஆஸ் அ பேட்ஸ்மேன் நம்ம கிரவுண்டுக்கு போறோம், பேட்ஸ்மேனா பேடு கீடு கட்டிட்டு ஆடுறோம். 30ன்ற ஸ்கோர் வந்து ஓகே கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா super, but 30 is not a big huge score. So அவரே ப்ராபப்ளி will be hungry, இன்னும் கொஞ்சம் நம்ம கிக் ஆன் பண்ணிட்டு 50+ அடிக்கணும், 70+ அடிக்கணும், இன்னும் பெரிய டோல் போகணும். ஸோ அந்த கான்டெக்ட் மாதிரி பேட்டிங்கும் T20 ஒரு மாதிரி is not ideal marriage. அதுவும் பர்டிகுலர்லி டாப் ஆஃப் the ஆர்டர்ல உங்களுக்கு அந்த ப்ரெஷர் இருக்குது அடிக்கணுன்ற. ஸோ நிறைய ரிஸ்க் எடுக்கிறீங்க, அக்ரெசிவா போடுறீங்க. ஸோ போலர்ஸ்க்கு ஒரு சான்ஸ் கொடுத்துனே இருக்கீங்க. ஸோ அதனால தான் I think Ayub might have suffered, I think hattrick of ducks. Bowling பிரமாதம் போடுற நீங்க சொல்ல மாதிரி ரெண்டு மூணு டேலண்ட்டை இந்த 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 வாய்டு வேக்யூமா ஃபில் பண்றதுக்கு ரிஸ்வானு பாபருக்கு பதிலாக ட்ரை பண்றாங்க. ஸோ டெஃபினட்டா அவங்களுக்கு டேலண்ட் இல்லாம கிடையாது, ஸ்பாட் பண்ணிருப்பாங்க, அப்வர்ட் சீலிங் இருக்குது, க்ரோ பண்றதுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது, யங்காவும் அவங்கள பிளட் பண்றாங்க ஹெசன் அவங்க மேனேஜ்மெண்ட். பட் யா அந்த T20ல வந்து அந்த இன்ஹரண்ட் நேச்சர் வந்து அது not too far removed from performances சொல்றேன். பர்டிகுலர்லி பேட்ஸ்மேன்ல 10 கேம்ல நீங்க 4 கேமும் 5 கேம் அடிச்சீங்கன்னா நீங்க வேர்ல்ட் பீட்டர்னே சொல்லிடலாம். அதாவது மேட்ச் வின்னிங் ஸ்கோர்ஸோ 70 80 90 அந்த மாதிரி ஸ்கோர்ஸ் நீங்க அடிக்கிறீங்க வச்சுக்கோங்களேன் 10 கேம்ல, அது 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 ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா ஜெயண்ட்ஸ் ஜாம்பவான் லைக் ஒரு கான்டெக்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஸ்கையே பாத்தீங்கன்னா ஒரு 10-15 ஃபெயிலியர் ரிப்பீட்டடா இந்தியாவுக்கு என்டியூர் பண்ணார், miserable run. Okay, India win பண்ணியிருந்தது, அவரோட புவர் ஃபார்ம் அப்படியே கடந்து போயிட்டாங்க. அதே மாதிரி ஐபிஎல்ல நல்லா ரெட் ஹாட்டா அடிச்சுட்டு வந்திருக்காரு. ஸோ உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் இந்த மிடில் ரொம்ப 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 குறுகின டைம் தான். அதுக்குள்ள நீங்க அக்ரெசிவா ஆடுறீங்க, நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நிறைய சான்ஸ் கொடுப்பீங்க. ஸோ அது டஃப் தான், ரொம்ப ரொம்ப டஃப். பட் அது ஒரு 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 எப்படியான அதை வந்து அந்த அதை டீகோட் பண்ணி யார் கெட்டிக்காரத்தனமா அந்த ஒரு ஜோன்லயே இருந்து அந்த ஃபோக்கஸ் இருந்து பேக் டிராப்ல ப்ராக்டிஸ் பண்ணினே இருக்கிறது, அதெல்லாம் ரொம்ப வைட்டல் இன்கிரீடியன்ட் நினைக்கிறேன் T20ல.
Okay sir. இப்போ அஸ்வின் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் வந்துட்டு டாஸ் வின் பண்ணா பவுலிங் எடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்காரு. ஈவன் இதுக்கு முன்னாடியான மேட்ச்லயுமே நிறைய பேர் வந்து அதை கலாய்ச்சாங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய இது இருக்கா, கிரிக்கெட் நாலேஜ் இருக்கா, பவுலிங் பீச்ல போய் பேட்டிங் எடுக்கிறீங்க ஃபர்ஸ்ட் அப்படின்லாம் சொல்லி அந்த புது கேப்டனை வந்துட்டு கலாய்ச்சிருந்தாங்க. நீங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க? மேபி
அதாவது போலிங் ஏன் எடுக்கிறாங்கன்னா ஜென்ரலா பாத்தீங்கன்னா செகண்ட் வந்து ஈவினிங் செட் ஆர்ச்ச டியூ இருக்கும், அது ஒரு பெரிய ஃபேக்டர். ஏன்னா கொளுத்துற வெயில்ல அந்த மாய்ஸ்சரு அந்த ஒரு ஹியூமிடிட்டினால அந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கும், அது தாக்கம் இருக்கும். போலர்ஸ்க்கு வந்து பந்து வழுக்கும், பார் ஆஃப் சோப் மாதிரி கையில இருந்து வழுக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சேலஞ்ச் தான். அந்த சீமை நீங்க வந்து கையில வந்து ஃபீல் பண்ணணும். எந்த போலரும் சொல்லுவான், ஸ்பின்னரா இருந்தாலும் சீமரா இருந்தாலும் அந்த கையில வந்து அந்த நரடல் இருக்கணும். அந்த அந்த சீம் வந்து ப்ராமினெண்டா பர்டிகுலர்லி அந்த ஃபர்ஸ்ட் 2 ஃபிங்கர்ஸ்ல தம்பில் அந்த அந்த ஃபீலிங் இருக்கணும். ஸோ அந்த ரிலீஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, நீங்க சிமுலேட் பண்றீங்க, வழுக்கிற மாதிரி பந்துல போட்டு பண்றீங்கன்னா கூட அது அது ஒரு மேட்ச் சுச்சுவேஷன்ல அந்த ஒரு டென்ஷன்ல நீங்க எக்ஸிக்யூட் பண்றது கஷ்டம். ஸோ அந்த கான்டெக்ட்ல தான் ஜென்ரலா T20ல ஜென்ரலா வந்து டீம்ஸ் போலிங் போடுவாங்க. பட் ஜென்ரலா பாத்தீங்கன்னா T20 Santhosh எங்க ஆடினாலும் சவுத் ஆப்பிரிக்கா இருக்கட்டும் நம்ம பார்த்தோம், ஸ்கை சாம்சன்லாம் அடிச்சு கிழிகின் கிச்சா, திலக் வர்மா அடிச்சு, அந்த பவுன்சி பிச் அது இதுன்னு ரொம்ப ஒரு லெஜெண்டரி ஒரு ஸ்டேட்டஸ் கொடுக்கும். தவிர அந்த பிச்சஸ்ல கூட கோடு கிழிச்சுன்னு வந்தது, பந்து பிளாட்டா இருந்தது, கிழிகின் கிழிச்சாங்க, பவுன்ஸ் இருந்தது. ஓகே, கட்டு புல்லு நிறைய இருக்கும் ஃப்ரண்ட் ஆஃப் விக்கெட் இல்லைனாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா எசன்ஸ் நிறைய ரன் வந்தது. ஆஸ்திரேலியாலும் நிறைய ரன் வருது, எங்க ஆனாலும் T20 நிறைய ரன் வருது. ஸோ டாஸ் வின் பண்ணீங்கன்னா ஜென்ரலா பேட்டிங் தான் ஆடுறாங்க ஜென்ரலா. நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு அந்த எக்ஸாக்ட் நம்பர் சொல்ல தெரியல, புள்ளி விவரம் 50%, 60, 70 அந்த அளவுக்கு எனக்கு தெரியல. பட் ஜென்ரலா by and large win the toss, bat first, ஸ்கோரை போட்டுருங்க. போர்ட்ல போட்டீங்கன்னா ஓகே, எதிர் டீம்ல 2-3 விராட் கோலியே இருந்தாலும் ஸ்கோர் போர்டு ப்ரெஷர் இருக்குதுன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கை இன்ஃபியூஸ் பண்ணுங்க. ஸோ அந்த கான்டெக்ட்ல பேட் ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி தான் பெட்டர் ஐடியான்ற மாதிரி தான் ஜென்ரல் ஒரு பர்செப்ஷன். அதுவும் தப்பு கூட கிடையாதுங்க.
ஓகே சார், இன்னைக்கு பாகிஸ்தான் மேட்ச்ல வந்துட்டு இந்தியாவோட லெவன்ஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சேஞ்சஸ் இருக்குமா நிறைய?
வருண் வர போறாருன்னு நினைக்கிறேன். வருணும் பும்ராவும் டெஃபினட்டா they gonna come பேக்னு நினைக்கிறேன். 1 or 2 trials எடுத்தவங்களுக்கு கொஞ்சம் probably they have that rest. But அதுதான் நம்ம ஏற்கனவே ஷோல பேசின மாதிரி இந்தியாவுக்கு வந்து எம்பாரஸ்மெண்ட் ஆஃப் ரிச்சஸ்ன்ற மாதிரி கண்ணாபின்னான் டேலண்ட் இருக்குது. இதுக்கும் அப்பாற்பட்டு ஐயருக்கெல்லாம் இடமே இல்லாம போயிருக்குது, 15லயே இடம் இல்லாம இருக்குது. ஸோ அந்த கான்டெக்ட்ல ஓகே 1 or 2 பிளேயர்ஸ்க்கு சான்ஸ் கிடைச்சது இந்தியா கேப்பை வேர் பண்றதுக்கு ஒரு ஒமானோட இருந்தாலும். So Varun is going to come back. அவரு கீனா இருக்காரு, அவரை பத்தி கூட நம்ம படிச்சோம் இந்த பிரஸ்ல ரிப்போர்ட்ஸ், அவர் கீனா பிராக்டிஸ் பண்ணிட்டே தான் இருக்காரு. ஸோ அதுதான் நான் சொன்னேன், பேட்ஸ்மேனுக்கு எப்படி கான்டெக்ட்ல அந்த ஹிட்டிங் ஜோன்ல இருக்கிறச்ச கூட ஓகே இருமாப்போ ஒரு தெனாவுட்டோ ஒரு திமிரோ நல்லா படுறது நான் ஆட வேணாம் அப்படின்றது வந்து ஒரு இண்டிவிஜுவல் டு இண்டிவிஜுவல் வேரி ஆகும். பட் எப்பேற்பட்ட சச்சின் டெண்டுல்கரே பார்த்திருக்கோம், விராட் கோலியை பார்த்திருக்கோம், நல்ல ஃபார்ம்ல இருந்தா கூட இன்னும் 100, 150, 200 பால் அடிக்கிறாங்க போய் நெட்ஸ்ல. ஸோ அந்த கான்டெக்ட்ல அதுல ஒரு பாடம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வருண் அந்த ப்ரிப்பரேஷன்லாம் ரொம்ப கீன், ரொம்ப ஈகரா என்தூசியாஸ்டிக்கா இருக்காரு. அவருக்கும் தெரியும் பாகிஸ்தானோட huge game coming up. So அந்த இந்த இன்டென்சிட்டில இருந்து நீங்க டிராப்பே ஆகக்கூடாது. ஓகே ரிலாக்ஸ் பண்ணுவீங்க, ஸ்விட்ச் ஆஃப் பண்ணலாம், ஸ்விட்ச் ஆன் பண்ணலாம் சொல்லலாம். இன்ஃபேக்ட் ஸ்விட்ச் டவுன் ஸ்விட்ச் அப்னு தான் சொல்லணும். ஆஃப்ன்றது கிடையவே கிடையாது இன்டர்நேஷனல் போர்ட்ல எந்த பிளேயருக்குமே. ஓகே கொஞ்சம் இன்டென்சிட்டி குறையும், கொஞ்சம் சில் பண்ணலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம். பட் பேக் ஆஃப் the மைண்ட்ல அந்த தாட் இருந்துனே இருக்கணும், நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், கீனா ஈகரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் வருண் டிஸ்பிளே பண்றாரு. ஸோ நம்ம கீனா ஈகராவும் நம்ம வாட்ச் பண்ண போறோம், வருண் எப்படி ஆட போறாங்க, பாகிஸ்தான் எப்படி இந்த ஒரு ஆஃப் the field இந்த மாதிரி டிராமா அது இது இந்த அவங்களுக்கு மேல அந்த தாக்கம், பிரஸ் ரிப்போர்ட், அந்த அன்பார்ச்சுனேட்லி பேஜ்
இன்னைக்கும் பைக்ராஃப்ட் தான் ரெஃப்ரியா?
நிறைய ஜாஸ்தியா இருக்கு. கரெக்ட், பைக்ராஃப்ட் இது இதெல்லாம் இருக்குச்சே. பேக் பேஜஸ்ல இருக்கிற Sports நியூஸ் ஃப்ரண்ட் பேஜ்ல வந்து இதெல்லாம் வந்து சரி கிடையாது. அதெல்லாம் திருத்தத்துக்கு அந்த அந்த வந்து அந்த டிசப்பாயின்மெண்ட்டோ அந்த எரிச்சல் கோவத்தெல்லாம் எப்படி வந்து சேனலைஸ் பண்ணி நீ இந்தியா மேல நல்லா பாம் பண்ண போறாங்களா, அந்த ஆங்கரை சேனலைஸ் பண்ணி பண்ணாங்கன்னா நம்மளை பொறுத்தவரையும் ஒரு நல்ல ஒரு mouth watering context. Okay Indian ஃபேனா, இந்தியன் சப்போர்ட்டரா, இந்தியா வின் பண்ணுன்ற அந்த ஏக்கம் தாகம்லாம் இருக்கும் தவிர, பட் நீங்க பாத்தீங்கன்னா நல்ல கேம ஒரு இன்டென்ஸ் த்ரில்லர் எப்படி நம்ம பாகிஸ்தான் நம்ம வந்து ஆஸ்திரேலியால 22வா விராட் கோலி எல்லாம் அடிச்சா இருப்பாருங்க, அந்த மாதிரி கேமை ஒரு ரெப்ளிகேட் பண்ணி ஆனா ஓகே சண்டே இன்னைக்கு தூள் அப்படின்ற மாதிரி சூப்பர் சண்டே அப்படின்ற மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ கீனா ஈகரா நல்ல கேமா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்.
ஓகே சார், இப்போ பாகிஸ்தான் எதை மாத்திக்கிட்டா அவங்க வந்து அடுத்த லெவலோ இல்ல இந்தியாவை பீட் பண்ற அளவுக்கான இப்போ திறமையை அவங்களால இது பண்ண முடியும்?
மெயினா மென்டல் ஸ்விட்ச் தான் சந்தோஷ். அந்த லெவல்ல ஆடுறச்சே நீங்க பாத்தீங்கன்னா ஓகே, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய எக்ஸ்போஷர் இல்ல, ஓகே திடீர்னு வந்து பும்ரா மாதிரி போலரோ வருண் மாதிரி ஒரு போலரோ குல்தீப் எல்லாம் வந்து நீங்க நெட்ஸ்ல நிறைய அந்த மாதிரி ஐடென்டிக்கல் போலர்ஸ் ஆடலைன்னா கஷ்டம் தான், அந்த தாக்கம் இருக்கு. ஸோ அதனால ஒரு மென்டல் பிளாக் இருக்கும். அதுக்கு அப்பாற்பட்டு இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து நீங்க அந்த கரேஜ் தான், தைரியம் தான். நான் என்ன கிரிக்கெட் ஆடுறேனோ அதை திருப்பி நான் டிஸ்பிளே பண்ணுவேன். பாலை பார்க்கணும், கீனா கூர்மையா பார்க்கணும், யார் போடுறாங்க, அதெல்லாம் வந்து ஈஸியர் செட் தியரி இல்லை, பட் அதுதான் நீங்க கொண்டு வரணும். நான் என்ன சொல்ல வரேன்னா mentally you must be ready and prepared fight பண்றதுக்கு. எப்பேற்பட்ட போலரா இருந்தாலும் உங்க இன்ஸ்டிங்டையும் உங்க ப்ரிப்பரேஷனையும் பேக் பண்ணின்னு தைரியமா மோதணும். அந்த குவாலிட்டி தான். ஸோ என்ன அட் எனி ஸ்டேஜ் டவுன் ஆகவே கூடாது. நம்ம வந்து நம்மளை பேக் பண்ணிட்டே தான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி அந்த செட் ப்ராசஸ்ல என்ன கேம் பிளான் இருக்குதோ அதுல இருந்து நிறைய தாண்டி போகக்கூடாது. ஓகே, நம்ம கேம் பிளான் ஒன்று டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ஸோ அதுலயே நம்ம ஃபோக்கஸா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த கரேஜ் தாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, ஸ்கில் லெவல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். பட் கரேஜ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் அந்த ஹை ப்ரெஷர் சுச்சுவேஷன்லாம் அந்த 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 ஸ்டேடியம் நாய்ஸ், அந்த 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 தியேட்டர்ல வந்து உங்களால வந்து அந்த ஸ்கில்லை டிஸ்பிளே பண்ண முடியாம போயிடும். பாதம் நவுறாது, கொஞ்சம் டைட்டா ஆயிடுவீங்க, அப் டைட்டா இருப்பீங்க. ஸோ மசில்ஸ்லாம் லூஸா இருக்காது, உங்களால அந்த ஸ்கில் செட்டை கூலா டெலிவர் பண்ண முடியாது. ஸோ கரேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியமான வர்ச்சுங்க அது நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நம்ம அடுத்த ஒரு சந்திப்புல சந்திக்கலாம். நன்றி சார்.
நிச்சயமா சந்தோஷ், thank you.